வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ச்சியாக தங்கத்தோட விலையானது வரலாறு காணாத உச்சத்திலேயே காணப்படுது. இது மேலும் சரியுமா அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 117 ஆகும், 8 கிராம் 836 காணப்படுற விலை. 10 கிராமோட விலை 1170 காணப்படுது. ஒரு கிலோ நம்மளுக்கு வந்து 1,17,000 அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு 3 ரூபாய், கிலோவுக்கு 3000 வெள்ளியோட விலை வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்து காணப்படுற விலை. 24 தங்கம் ஒரு கிராம் 9,960, 8 கிராம் 79,680 காணப்படுற விலை. 10 கிராம் 99,600 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு 1 கிராம் விலையிலும் 8 கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுற விலை. வரவிருக்கும் வாரத்தில் இது 80,000லேருந்து 76,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்கு. 22 தங்கம் ஒரு கிராம் 9,130, 8 கிராம் 73,040 அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுற விலையில 10 கிராம் 91,300 அப்படிங்கிற வரலாற்று உச்சத்தில் மீண்டும் நீடிக்கிறவல்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 1 கிராம் விலையிலும் 8 கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுறதில்ல. இது மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா 73,800லேருந்து குறைந்தபட்சமாக 69,500 வரைக்கும் வரவிருக்கும் வாரத்தில் இருக்க வாய்ப்புகள் 80% இருக்கு.